Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, நான் உனக்கு பல கஷ்டங்களையும் சங்கடங்களையும் கொடுக்கின்றேன் என்று நீ என்மேல் கோபமாக இருக்கின்றாயா தங்கமே? நான் உனக்கு கஷ்டங்களை தருவது உன்னை பக்குவப்படுத்தத்தான் தவிர உன்னை கஷ்டப்படுத்தவும் காயப்படுத்தவும் இல்லை தங்கமே. ஆனால் இவ்வளவு கஷ்டம் வந்த போதிலும் நீ என்னை மறக்காமல் எனக்கு பூஜை செய்து கொண்டு இருக்கின்றாய். அப்படிப்பட்ட என்னுடைய பிள்ளைக்கு நான் எப்படி தங்கமே எதுவும் செய்யாமல் இருப்பேன்? அதனால்தான் நான் வைத்த சோதனைகளில் நீ வென்று விட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை விரும்பினாயோ அது கிடைக்கப் போகின்றது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது நடக்கப் போகின்றது. இதுவெல்லாம் வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்தாயோ அது உன்னுடைய வாழ்க்கையில் வரிசையாய் வந்து குவிய போகின்றது. உனக்காக உன் அம்மா நான் இருக்கும் பொழுது எந்த ஒரு நிலையிலும் நீ கண் கலங்கவே கூடாது தங்கமே. நான் உன்னை தேடி உனக்காகவே உன் வீட்டில் வந்து அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன். எனக்கு இப்போதைக்கு பூஜை மட்டும் செய்து கொண்டே இரு. அனைத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதாக அமைத்து நான் கொடுக்கின்றேன். உனக்கும் நீ போகும் தூரத்திற்கும் கடக்கும் பாதைக்கும் எந்த ஒரு அளவுகோலும் இல்லை தங்கமே. உனக்கும் எனக்கும் முன்பந்த ஜென்மம் உண்டு. நீ என் பிள்ளை, என்னுடைய செல்ல குழந்தை. உனக்காக நான் எது வேணாலும் செய்ய தயாராகிவிட்டேன். நான் வைத்த சோதனைகளிலும் கஷ்டங்களையும் நீ வென்று வந்து விட்டாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் துக்க நாட்களே கிடையாது. இன்பமயமான எதிர்காலத்தை உனக்கு நான் காட்டப் போகின்றேன் தங்கமே. என் மீது நம்பிக்கை வைத்து என்னை முழுமையாக நம்பி என்னோடு வா தங்கமே. உனக்கு ஒரு நல்ல வழியை நான் பிறப்பிக்கின்றேன். உனக்கு எப்படி இஷ்டமோ அப்படியே என்னை பிரார்த்தனை செய் தங்கமே. நான் எப்போதும் உன்னுடைய பிரார்த்தனையை நிச்சயமாக கேட்பேன். எறும்பின் காலடி சத்தம் கூட அவனுடைய காதுகளில் கேட்கும். பயம் வேண்டாம், பிரார்த்தனை செய். நீ விரும்பியது, கேட்டது, நினைத்தது, ஆசைப்பட்டது அனைத்தும் உனக்கு இனி ஒவ்வொன்றாக நடக்கும். ஓம் சக்தி.